மருத்துவ குணம் நிறைந்த பல இலைகள்ல துளசியும் ஒன்று. ஆயுர்வேதம் போன்ற பாரம்பரிய மருத்துவத்துல துளசிக்குன்ட்டு மிகப்பெரிய இடம் இருக்கு. சளி போன்ற நோய்களுக்கு மிகச்சிறந்த தீர்வா துளசி அமையும்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஆனா மன அழுத்தம், மனநலம், ஆழ்ந்த உறக்கம் இதுக்கெல்லாம் கூட துளசி மிகச்சிறந்த பலன்களை தருது. உங்களுக்கு தெரியுமா? இனி வரும் நாட்கள் பாருங்களேன், வெயில் நாட்கள். இந்த நாட்கள்ல உடல் வேர்த்து துர்நாற்றமே வீசும். இப்பேற்பட்ட உடல் வாக்கு இருக்கிறவங்கெல்லாம் ஒரு பக்கெட் அளவு தண்ணீர்ல 5 கைப்பிடி அளவு துளசி இலைகளை போட்டுக்கோங்க. ராத்திரி முழுசும் அப்படியே ஊற விட்டுருங்க. மறுநாள் காலையில குளிக்கும்போது உடல் துர்நாற்றம் நாளடைவுல மறைஞ்சிடும். அடிக்கடி ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் இதெல்லாம் கூட ஏற்படாமல் துளசி தடுத்துடும் பாருங்களேன். அதுக்கப்புறம் துளசி கசாயமும் கூட நமக்கு நல்லது. ஒரு கைப்பிடி அளவு துளசி இலைகளை எடுத்து சுத்தம் பண்ணிக்கோங்க. 2 கிளாஸ் அளவு தண்ணியில போட்டு கொதிக்க வச்சிடுங்க. அதோட சுக்கு பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள்லாம் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி 25 மில்லி காலை மற்றும் இரவு உணவிற்கு முன்பாக தொடர்ந்து குடிச்சிட்டே வந்தீங்கன்னா சளி, இருமல், நெஞ்சு சளி, காய்ச்சல் எல்லாமே சீக்கிரமா குணமாயிடும். அதே போல தூக்க இன்மை பிரச்சனை இருக்கா உங்களுக்கு? துளசி இதுக்கும் ஒரு பதில் கொடுக்குது பாருங்க. துளசி இலைகள் தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படாமல் தடுக்குது. 5 துளசி இலைகளை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு நீங்க சாப்பிடலாம். மாரடைப்பு, மன அழுத்தம் ஏற்படாமல் தடுக்குது. இது ஆழ்ந்த தூக்கத்தை தரக்கூடிய தன்மையும் துளசியில இருக்குது. செரிமானம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் தடுக்குது. குடல் பகுதியின் இயக்கத்தையும் சீரமைக்குதுங்க. உடம்ப கட்டுக்கோப்பா வச்சிருக்குது. உடல் சூடு காரணமா ஒரு சிலருக்கு தலைவலி ஏற்படும். ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகளை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சு அதோட சந்தனம் சேர்த்து நெற்றி பகுதியில நீங்க தடவிட்டு வந்தீங்கன்னா உடல் சூடு எல்லாமே தணிந்து தலைவலியும் நீங்கும். துளசி இலை பாருங்களேன், சளியையும் தாண்டி உடம்புக்கு எந்த அளவுக்கான நிவர்த்தியான காரியங்களை செய்து. இதுவரைக்கும் துளசியின் அருமை பெருமை தெரியாதவர்கள் இதுக்கப்புறமாவது தெரிஞ்சுக்கிட்டு துளசியை பயன்படுத்த ஆரம்பிங்க.